வணக்கண்ணே, பெண்ணாடத்துலேருந்து தம்பி சிவகுமார் பேசுகிறேன்னா. அது எம்டி யமகா வண்டி. அது போர்க்கு ஆயில் சீல் மாற்ற வந்தாங்க கஸ்டமர் நம்மள்ட்ட. இப்போ அதுக்கு நம்மள்ட்ட டூல்ஸ் இல்லை அந்த ஆயில் சீல் இருக்கிறதுக்கு. அது ஒரு சின்னதாக ஒரு டூல் ஆர்டர் போட்டிருந்தோம். இது ஒன்றே காலுக்கு ஒன்றரை பிவிசி பைப்பு கப்ளிங். இது வாங்கிட்டு வந்து இந்த ஒன்றே கால் இன்ச்சு மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த ஒன்றரை இன்ச்சு மட்டும் கட் பண்ணி ரெண்டாக பீஸ் எடுத்துருக்கோம். துண்டாக ரெண்டு பீஸ் எடுத்துருக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டூல்ஸ் எதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் சீல் அழுத்துறதுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அந்த டூல் இருந்துச்சுன்னா. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போர்க்கு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் சீல் இருக்கிறதுக்கு ரெண்டாக கட் பண்ணி அந்த போர்க் டியூப்பில் நம்ம ஃப்ரீயாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்குறோம். ஏன்னா ஸ்ப்ரிங்லேயும் டேமேஜ் இருக்கக்கூடாது, அவுட்டர்லேயும் டைட்டாக இருக்கக்கூடாது. செட் பண்ணி பார்த்தோம், கரெக்டாக சுகராக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயில் சீல் வச்சு அந்த பிளாஸ்டிக் பைப் இருக்குது பார்த்தீங்கன்னா மேலே வந்து டைட்டாக வச்சு டேக் போட்டுட்டோம். டைட்டாக வச்சுட்டோம்னா கீழே வந்து கொஞ்சம் லைட்டாக ஓப்பன் கிடைக்கும். ஓப்பன் ஆகிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ப்ரிங்லேயும் அந்த அவுட்டர்லேயும் டேமேஜ் இல்லாமல் ஆயில் சீல் ஃப்ரீயாக சுகராக அழுத்திக்கலாம். பாருங்கள், அடுத்தது வந்து நம்ம செட் பண்ணி பார்க்குறோம். இப்போ ஆயில் சீல் இறுக்கிட்டோம். இப்போ இறுக்கிட்டோன்னா கீழே வந்து ஆயில் சீலில் ஸ்ப்ரிங் வந்து டேமேஜ் இல்லை, சுகராக இருக்குது. அந்த ஆயில் சீல் ஸ்ப்ரிங்கில் எந்த டேமேஜும் இருக்காது. இது மாதிரி நம்ம பிவிசி பைப் மூலிமா செட் பண்ணிட்டோன்னா சுகராக கரெக்டாக இருக்கும். ஆயில் சீல் இருக்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா திரும்பி வந்து நம்ம ஆயில் சீல் இறுக்கிட்டு லாக்லாம் போட்டோம். அந்த அவுட்டரில் இருக்கிற ஸ்ப்ரிங் பார்த்தீங்கன்னா அது எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் சரியாக இருக்குது. இது மாதிரி நம்மள்ட்ட டூல்ஸ் இல்லாதவங்க இந்த மாதிரி இந்த மாதிரி பிவிசி பைப் வச்சு நம்ம இது மாதிரி டூலாக தயார் பண்ணிக்கலாம் ஆயில் சீல் இருக்கிறதுக்கு. ஒரு சின்ன ஒரு பதிவுன்னு வாழ்த்துக்கள்னு பெண்ணாடத்துலேருந்து தம்பி சிவகுமார்னு.